தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்கம், தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்கம்.
வாழ்க!
இந்திய விடுதலை போராட்டத்தில்,
இந்திய விடுதலை போராட்டத்தில்,
தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தில்,
தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தில்
இன்னைய நீண்ட தியாகிகளே,
இன்னுயிர் நீத்த தியாகிகளே,
தியாகிகளே, தோழர்களே,
தியாகிகளே, தோழர்களே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
மத்திய அரசின் ஆட்சி மொழி,
மத்திய அரசின் ஆட்சி மொழி,
மத்திய அரசின் அலுவல் மொழி,
மத்திய அரசின் அலுவல் மொழி,
தமிழ் மொழியை ஆக்கிடுக,
தமிழ் மொழியை ஆக்கிடுக,
தமிழ் மொழியை ஆக்கிடுக.
தமிழ் மொழியை ஆக்கிடுக.
ஒன்றிய அரசே, இந்திய அரசே,
ஒன்றிய அரசே, இந்திய அரசே,
தமிழ் மொழியையும் ஆட்சி மொழியாக,
தமிழ் மொழியையும் ஆட்சி மொழியாக,
தமிழ் மொழியையும் ஆட்சி மொழியாக,
தமிழ் மொழியையும் ஆட்சி மொழியாக,
இந்திய அரசின் அலுவல் மொழியாக
இந்திய அரசின் அலுவல் மொழியாக
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
இந்திய அரசே அறிவித்திடு,
இந்திய அரசே அறிவித்திடு,
இந்திய அரசே, மோடி அரசே,
இந்திய அரசே, மோடி அரசே,
உலகில் உள்ள தொல்லியல்
உலகில் உள்ள தொல்லியல்
தொல்லியல் அறிஞர்கள் எல்லாம்
தொல்லியல் அறிஞர்கள் எல்லாம்
கீழடி தொல்லியல் ஆய்வை
கீழடி தொல்லியல் ஆய்வை
ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு
ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு
அறிவிக்கும் போது, அறிவிக்கும் போது,
அறிவிக்கும் போது, அறிவிக்கும் போது,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
கீழடி தொல்லியல் ஆய்வில்
கீழடி தொல்லியலில்
கூடுதல் ஆதாரம்
கூடுதல் ஆதாரம்
கேட்பதே நியாயமா?
கேட்பதே நியாயமா?
கேட்பதே நியாயமா?
கேட்பதே நியாயமா?
அதனால் தான் கேட்கிறோம்,
அதனால் தான் கேட்கின்றோம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
உடனடியாக அறிவித்திடு,
உடனடியாக அறிவித்திடு.
உலகிலே நாகரீகம்
தமிழரின் நாகரீகம்
மூத்தது என்று
மூத்தது என்று
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
கோட்டேரி வீரட்டி குப்பம்,
கோட்டேரி வீரட்டி குப்பம்,
வேடப்பர் கோவில் கருவேப்பிலை குறிச்சி
வேடப்ப கோயில் கருவேப்பிலை குறிச்சி
வனத்துறை கட்டுப்பாட்டில்
வனத்துறை கட்டுப்பாட்டில்
உள்ளது என்று அறிவித்து,
உள்ளது என்று அறிவித்து,
சாலையை அகலப்படுத்தாமல்
சாலையை அகலப்படுத்தாமல்
இருப்பது ஏன், இருப்பது ஏன்?
இருப்பது ஏன், இருப்பது ஏன்?
உடனடியாக மாற்றிடு,
உடனடியாக மாற்றிடு,
சாலையை அகலப்படுத்திடு.
சாலையை அகலப்படுத்திடு.
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்,
இடுத்த இடத்தில் கட்டிட சொல்லி,
இருந்த இடத்தில் கட்டிட சொல்லி
பொது சுகாதார வளாகத்தை
பொது சுகாதார வளாகத்தை
கருவேப்பிலங்குறிச்சியில் கட்டிட சொல்லி
கருவேப்பிலங்குறிச்சியில் கட்டிட சொல்லி
கேட்கிறோம், கேட்கிறோம்,
கேட்கிறோம், கேட்கிறோம்.
கண்கள் இல்லா தமிழக அரசே,
கண்கள் இல்லா தமிழக அரசு,
காதுகள் இல்லா தமிழக அரசே,
காதுகள் இல்லா தமிழக அரசு,
வாய் இல்லா தமிழக அரசே,
வாய் இல்லா தமிழக அரசு,
ஊமையாக இருக்கின்ற
ஊமையாக இருக்கின்ற
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
உடனடியாக நிறைவேற்று
உடனடியாக நிறைவேற்று
பொது சுகாதார வளாகத்தை
பொது சுகாதார வளாகத்தை
இருந்த இடத்தில் கட்டிட வேண்டும்.
இருந்த இடத்தில் கட்டிட வேண்டும்.
கருவேப்பிலங்குறிச்சியில் கட்டிட வேண்டும்.
கருவேப்பிலங்குறிச்சியில் கட்டிட வேண்டும்.
தமிழக அரசே, மத்திய அரசே,
தமிழக அரசு, மத்திய அரசு,
இந்திய அரசே, தமிழக அரசே,
இந்திய அரசு, தமிழக அரசு,
செங்கொடி மக்கள் நல சங்கம்
செங்கொடி மக்கள் நலசங்கம்
மக்களுக்கானது, மக்களுக்கானது,
மக்களுக்கானது, மக்களுக்கானது.
எனவேதான் கேட்கின்றோம்.
எனவேதான் கேட்கின்றோம்.
மக்களின் கோரிக்கையை,
மக்களின் கோரிக்கையை,
உண்மையான கோரிக்கையை
உண்மையான கோரிக்கையை
நிறைவேற்ற சொல்லி கேட்கிறோம்.
நிறைவேற்ற சொல்லி கேட்கிறோம்.
வேட்டக்குடியில் முனியப்பர்
வேட்டக்குடியில் முனியப்பர்
கோவில் இருக்கும் இடத்தினை
கோவில் இருக்கும் இடத்தினை
அரசு பதிவேட்டில் பதியப்பட்டுள்ளது.
அரசு பதிவேட்டில் பதியப்பட்டுள்ளது.
அரசு பதிவேட்டில் உள்ளது.
அரசு பதிவேட்டில் உள்ளது.
அரசு பதிவேட்டில் உள்ளதை
அரசு பதிவேட்டில் உள்ளதை
புறக்கணிக்கின்ற வட்டாட்சியரை,
புறக்கணிக்கின்ற வட்டாட்சியரை,
புறக்கணிக்கின்ற ஆணையாளரை,
புறக்கணிக்கின்ற ஆணையாளரை,
புறக்கணித்து ஆணையிடும்
புறக்கணித்து ஆணையிடம்
கோட்டாட்சியரின் ஆணையை
கோட்டாட்சியர் ஆணையை
திரும்ப பெற்று, திரும்ப பெற்று,
திரும்ப பெற்று, திரும்ப பெற்று,
திரும்ப பெற்று, திரும்ப பெற்று
திரும்ப பெற்று, திரும்ப பெற்று
உடனடியாக அறிவித்திடு.
உடனடியாக அறிவித்திடு.
இனிமேல் ஆக்கிரமிப்பினை
இனிமேல் ஆக்கிரமிப்பினை
கோவில் இடத்தில் முனியப்பர்
கோவில் இடத்தில் முனியப்பர்
முனியப்பர் இருக்கும் இடத்தில்
முனியப்பர் இருக்கும் இடத்தில்
எந்த விதமான அரசு கட்டிடம்
எந்த விதமான அரசு கட்டிடம்
கட்ட மாட்டோம் என்று
கட்ட மாட்டோம் என்று
அறிவித்திடு, அறிவித்திடு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழ்நாடு முழுவதும் கோவில்களை கட்டி
தமிழ்நாடு முழுவதும் கோயில்களை கட்டி
கும்பாபிஷேகம் நடத்துகின்ற
கும்பாபிஷேகம் நடத்துகின்ற
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்
இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்
சொல்லுகின்ற வழிபாட்டு
சொல்லுகிற வெளிப்பாட்டு
உரிமையை தான் கேட்கிறார்கள்.
உரிமையை தான் கேட்கிறார்கள்.
வேட்டக்குடி பொதுமக்கள்.
வேட்டக்குடி பொதுமக்கள்.
உரிமையை தான் கேட்கிறார்கள்.
உரிமையை தான் கேட்கிறார்கள்.
உயர் திரு வட்டாட்சியரும்.
உயர் திரு வட்டாட்சியரும்.
உயர் திரு ஆணையாளரும்.
உயர் திரு ஆணையாளரும்.
உயர் திரு கோட்டாட்சியரும்.
உயர் திரு கோட்டாட்சியரும்.
அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு.
அரசியல் சட்டத்திற்கு.
கட்டுப்பட்டவர், கட்டுப்பட்டவர்.
கட்டுப்பட்டவர், கட்டுப்பட்டவர்.
என்பதை மறந்து உத்தரவு.
என்பதை மறந்து உத்தரவு.
போட்டுள்ள, போட்டுள்ள.
போட்டுள்ள, போட்டுள்ள.
கோட்டாட்சியரை கேட்கின்றோம்.
கோட்டாட்சியரை கேட்கின்றோம்.
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்கம்.
வாழ்க!
தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்கம்.
வாழ்க!